மனுநீதி சோழன் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை ஆட்சி செய்து வந்தார். அவர் தனது ஆட்சியில் நீதி தவறாமல் அறநெறிப்படி ஆட்சி புரிந்தார். அவரது நாட்டில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் எந்தவித அச்சமுமின்றி வாழ்ந்து வந்தனர். மனுநீதி சோழனின் நீதிக்கு ஒரு தனிச்சிறப்பு இருந்தது. அவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான நீதியை வழங்கினார். ஒரு நாள் இளவரசன் மனுநீதி சோழனின் ஒரே மகன் தேரில் பவனி சென்று கொண்டிருந்தான். அப்போது எதிர்பாராத விதமாக தேரின் சக்கரத்தில் ஒரு பசுவின் கன்றுக்குட்டி சிக்கி இறந்துவிட்டது. தாய் பசுவானது தனது கன்று இறந்துவிட்டதை அறிந்து மிகுந்த துயரத்துடன் அரண்மனை வாயிலுக்கு வந்து தனது அழுகுரலை எழுப்பியது. பசுவின் கதறலை கேட்ட மனுநீதி சோழன் நடந்த சம்பவத்தை அறிந்து அதிர்ச்சியடைந்தார். ஒரு கன்றுக்குட்டி தனது மகனின் தேரின் சக்கரத்தால் இறந்தது என்பதை அவரால் நம்ப முடியவில்லை. இருப்பினும் நடந்ததை நேரில் பார்த்தவர்கள் மூலம் உண்மை நிலையை அவர் உணர்ந்தார். நீதி தவறாத மனுநீதி சோழனின் மனம் கலங்கியது. தன் மகன் தவறுதலாக செய்திருந்தாலும் ஒரு உயிரை பறித்தது குற்றம் அல்லவா? ஒரு அரசனாக தனது குடிமக்களுக்கு நீதி வழங்க வேண்டியது அவரது கடமை. அந்த பசுவின் துயரத்துக்கு அவர் எப்படி ஆறுதல் சொல்வது? யோசித்து முடிவெடுத்த மன்னன் தனது அமைச்சர்களை அழைத்தார். இந்த அநியாயத்திற்கு நான் என்ன தண்டனை வழங்குவது என்று கேட்டார். அமைச்சர்கள் திகைத்து நின்றனர். இளவரசனுக்கு தண்டனையா? அதுவும் மரண தண்டனையா? அவர்கள் என்ன சொல்வதென்று தெரியாமல் தயங்கினர். ஆனால் மனுநீதி சோழன் தனது முடிவில் உறுதியாக இருந்தார். ஒரு உயிரை எடுத்தவன் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் எனது நீதி என்று அவர் உரக்க கூறினார். உடனே அதே போன்ற ஒரு தேரை வரவழைக்க செய்தார். அந்த தேரில் தனது ஒரே மகனை படுக்க வைத்து அதே இடத்தில் தேரை ஏற்றச் செய்தார். தந்தையாக தனது மகனை இழக்கும் வலி ஒருபுறம் இருந்தாலும் நீதியின் முன் அனைவரும் சமம் என்ற தர்மத்தை நிலைநாட்ட அவர் இந்த கடுமையான முடிவை எடுத்தார். இந்த கொடூரமான தண்டனையை நிறைவேற்றிய பிறகு பசுவின் துயரம் தணிந்தது என்றும் மனுநீதி சோழனின் நீதியைக் கண்டு தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள் என்றும் சில கதைகள் கூறுகின்றன. மனுநீதி சோழனின் இந்த கதை நீதியின் முக்கியத்துவத்தையும் ஆட்சியாளர்கள் நீதி தவறாமல் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. அவர் தனது மகனுக்கே தண்டனை வழங்கியதன் மூலம் நீதியின் முன் யாரும் பெரியவர் இல்லை என்பதை உலகுக்கு நிரூபித்தார். இன்றும் அவரது பெயர் நீதியின் அடையாளமாக நிலைத்து நிற்கிறது.